அடக்கி விட்டாரியா தமிழ பாசத்தால.
என்னடா
தம்பி ஏமா பிடிப்பா, ஏமா பிடிப்பா மாட்டேன்.
இதுதான் தமிழ பாசங்கிறது.
ஏமா ஓடி போ, ஓடி போ, ஓடி போ.
நல்லது நல்லது. கை தட்டி கை ஊதா போட்டுங்க.
ஹலோ, ஓட்டிட்டு போச்சல்பா நீ.
அந்த பேரிகேடு ஓடுறதுக்கு வெளியேற்றுங்கப்பா.
சீக்கிரம் வாப்பா, யூட்டன் போட்டு விடும்.
அடாடாடாடாடாடாடா நொறுக்குங்க நொறுக்கு இருக்குங்க. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. பெரிய மாதிரி பெரிய மாதிரி கலாவகர் முத்துமாரி வந்துருச்சா? கலாவகர் முத்துமாரி வந்துருச்சு. புடிச்சுக்க புடிச்சுக்க. நொறுக்குது. நின்னா பேய் ஏய் ஏய் நடந்தா சங்கு சக்கரம், பாஞ்சா பாயும் புள்ளி.
ஏய்
புடிச்சுக்க.
ஏய்
ஏய் தம்பி இல்ல அண்ணா மாட்டுக்கண்ணே, உனக்கு அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் புஞ்சு ஏக்கர் தெரியாது.
போடா.
இந்த மாடு ஒரு சொத்து, ஒருத்து மாடு மாடு வெட்டி போயிடுது. ஒருத்து மாடு ஒரு ஆள் பிடிக்க மாட்டீங்க.
டேய் தம்பி வெளில போ.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடை விரட்டுப்பா.
கைக்குந்து தாழ்வார் சார்பாக வந்த மாடு அன்னவாசல் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் மாடு. அதை கூட்டி போன
ஏ மாட்டுக்கார மாட்ட முடி.
அன்னவாசல் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் மாடு ஒருத்து மாடு, ஒரு மாடு இப்படி வளர்க்கணும்யா. சூப்பர் மாடு.
ஏ மாடு வருதுப்பா, மாடு வருதுப்பா.
மாடு ரிட்டன் மாடு மாடு கேட்ட போடுங்க. புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் சுப செந்தில்குமார் அவர்களுக்கு வந்த மாடு தெய்வ திரு வாண்டையான்பட்டி ரெங்கராஜ் காடவராயர் மாடு தங்கம். அண்ணா கூட்டி போனேன். அண்ணா பெட்ரோல் பங்க் அண்ணா இஸ்மாயில் அண்ணா அது கூட்டி போப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். என்ன மாடுங்க.
எல்லாரும் பின்னாடி போறீங்களா இல்ல எல்லாரும் இறக்கி வா வா இங்க முன்னாடி வா, எல்லாம் இது பண்ணி விடு.
கயிறு பண்ண கயிறு பண்ண அண்ணா அண்ணே
அது ஏறி உட்கார்ந்து சரி பின்னாடி கொஞ்சம்
அடுத்த மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்கப்பா. அடடா கொடூர வில்லனே அடக்கி விட்டாரியா தமிழ பாசத்தால.
என்னடா
யாருக்கு?
தம்பி ஏமா பிடிப்பா, ஏமா பிடிப்பா மாட்டேன்.
இதுதான் தமிழ பாசங்கிறது.
ஏமா ஓடி போ, ஓடி போ, ஓடி போ.
நல்லது நல்லது. கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
ஹலோ, ஓட்டிட்டு போச்சல்பா நீ. ஓட்டிட்டு போச்சல்பா, போச்சல்பா ஓட்டிட்டு.
ஏய் அவன் வேணும்னே பண்றான்.
ஏ கமிட்டி மாட்டை வரட்டுப்பா.
நல்ல மாடு.
கமிட்டி மாட்டை வரட்டுங்க, வரட்டு.
கூட்டி போ கூட்டி போ கூட்டி போ கூட்டி போ.
இது யாரு லெப்ட்ல
தம்பி வெளியில போங்க, வெளியில போங்க, வெளியில போங்க.
புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் சுப செந்தில்குமார் அவர்களுக்கு அந்த மாதிரி தெய்வத்தில் வாண்டையான் வெளி பொற்பன கொண்டு அன்பு பாஸ் மாதிரி கெட்டவன் பிரபா மாதிரி கைதி. அழகுடா அற்புதம் அழகா சாரியா என்ன சுத்துங்க ஒட்டு மாடியா மாடு சூப்பர் மாடு மாடு வெட்டி பெறுது.
ஏ அவங்களே கூட்டுது, அவங்களே பிடிக்கிறான். இது என்னங்க வெற்றி பெற்றது? அவன் பாரு மாடை சுத்தி சுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறான். அவனே பிடிக்கிறான். அது என்ன மாடு வெற்றி?
பிரியாணி என் ராமலிங்கம் வாண்டார் பள்ளத்து விடுதி மாமு கருணாநிதி வணிக விடுதி மாட்டை பிடிச்சார எப்படின்னு சுருக்கி சார்பாக ஒரு டேபிள் ஃபேன்.
அடிடா அவன.
அதெல்லாம் பண்ண பரிசு கிடையாது, மற்ற ஊர் மாதிரிலாம் கிடையாது.
ஐயா வரி வரி புரியுதா? அழகுடா, சூப்பர். நான் ஒரே ஆள் அட்டன் பண்ணி பாப்பா. நான் ஒரே ஆள்.
மாட்டு உரிமையாளர் போ.
மாட்டு விட மாடு மாட்டுக்காரங்க பஞ்சரு. ஓ மாடு வெற்றி பெற்றது. மாட்டப்படி மாட்டப்படி பள்ளத்தூர் ஏபிகே பாண்டி அவர்களுக்கு அந்த மாடு கே ராசமங்கலத்தில் ராமலிங்கம் அவர்கள் மாடுப்பா. ராமலிங்கம் மாடு பள்ளத்தூர் ஏபிகே பாண்டி அவர்களுக்கு அந்த மாடு. வாய்ப்பு இல்லை, சொல்லாது. அழகுடா, சூப்பர் மாடியா. விநாயகர் தான் செல்லுமியா. ஒட்டு மாடு மாடு வெற்றி பெற்றது. பாண்டவர் குரு செங்கிலி நாடு ஆச்சம்பட்டி ஆகாச நாட்டு மாடு கரிகாலன். ஒரு டைனிங் டேபிள். அழகுடா, அற்புதம். லோக்கல் அட போங்கப்பா. இங்க பண்ற பாருங்க. மாடு வெற்றி பெற்று ஓடு. மாட்டு வரைக்கும் ஓட்டுதா? ஓ சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடுதான். மாட்டு வெற்றி சொல்லலாம், என்னதான் பண்றது? கல்லாலங்குடி ஊர் அம்பலம் எஸ் ஆர் முருகா இருநூறு அவர்களுக்கு வந்த மாடு சூப்பர் மாடியா. செவன் சாட்டு சிக்ஸ் ஆட்டு தான். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் படி பாப்பா. மாடு வரைக்கும் தொந்தரவு பண்ணாத. ஒரு சாரியா, ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஒரு பண்றது இல்லையா? விடுறா தம்பி. கல்லாலங்குடி நடேஷ் நகர் ரோடுமேன் கே திருநாவுக்கரசு அந்த மாடு. ஆயிரம் கூட தமிழ் மாடு பட்டவன் கோயில் மாடுப்பா. அங்க வாரிய கைத்தறி கட்டி உற்சாகப்படுத்தியா. நல்ல மாட்டுகள், நல்ல மாடு. அற்புதம். கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. இது மாதிரி வேறு எங்கெங்க பார்க்க முடியும்? அருமை அருமை. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஒரு ஆள் ஒரு ஆள். அதெல்லாம் திருவாரூர் தேரே கட்டுறது. வேமா வேமா. அழகுடா, அற்புதம். அடடடடடடடடா. ரோலக்ஸ் சொல்லுமியா, ரோலக்ஸ் சொல்லுவோம். மிரட்டி
மாடு
பாய்மொழி அழகுடா, பாய்மொழியா சொல்லுங்க.
கிடக்கிற மாதிரி தண்ணி கிடக்க.
பாய்யா பாய்யா பாய் முடியாதா? மாடு வெட்டி படுது. மாடு எல்லாம் சுத்துங்க.
மாடு வெட்டி வெட்டுறது. மாடு புடிச்சு பாப்பா.
சொல்லியா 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 சொல்லியாச்சுல மொழி சொல்லியாச்சு. மாட்டுக்காரங்க சுத்துறாங்க. ஆனா வெளில போகப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு ஆள் படி. ஹலோ அண்ணே,
கலெக்ஷன் பாயிண்ட் இங்கே நில்லு, அங்கே நில்லு. ஏன்னா ரொம்ப கூட்டம் போட்டா இறங்கு.
அற்புதம். மைக்கா ஏய் வெளியே மாண்புமிகு அமைச்சர் சிவகங்கை மெய்யனா சார் பக்கத்து நாற்பது சொக்கநாதபுரம் அடைக்கல காத்தர் ஐயனார் கோவில் மாடு ஐயன். ஒரு டைனிங் டேபிள் நாட்டார்கள் சார்பாக ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா வந்து கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுறது வீரர் வெற்றி பெற்றாப்ல. வெள்ளை பாலடி கருப்பர் கோச் நண்பர்கள் மாடுப்பா. ஒரு டேபிள் ஃபேனு நாட்டார்கள் சார்பாக. அற்புதமான மாடியா. கொம்பு ரெண்டு வீச்சர் வர மாடு வெற்றி பெற்றது. புதுகை தர்மா பிரதர்ஸ் குட்டசேகர் சேகர் மாடு மாடு வெற்றி பெற்றது. புதுகை நாட்டு தங்கவேல் மாடு பி வி நேதாஜி குருசிங் முனியன் அதை உள்ள கொடுப்போம். நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
வேகமா போ, எனக்கு கொஞ்சம் வேகமா போனேன். சிக்கப்பட்டு வேலுநாச்சியார் குரூப்ஸுக்கு வந்த மாடு. சிவா வாசு தொண்டைமான் சார்பாக வந்த மாடு. தீத்தானப்படி தங்கவேல் மாடு. டிவி நேதாஜி குரூப்ஸின் முனியன் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா எனக்கு எல்லாம் கூட்டு போனேன். அழகுடா கட்டையில போக்குடா சூப்பர் மாடு. என்ன இல்ல இத்தனை கையில விட்டுருக்கிறேன், என்ன இது மாடு? சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. எல்லாமே கையோட தான் போகுது. மாடு வெற்றி பெறுது. கூட்டு போனேன் கேட்கிறேன். ஏ தம்பி தம்பி எல்லாம் பண்ணாதேப்பா, வேலை வெளியேற்றுப்பா.
மாட்டு
உரிமையாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. அருமையான ஒரு மைக் செட் இன்னொரு முறை கொஞ்சம் ஏற்றுக்கிறேன். நல்ல மைக் செட். கோயில் மாடு போயிருக்கோம். அண்ணே புறவாடியில தயவு செஞ்சு கடமாட விடாதீங்கண்ணே. விழாக்குள்ள மாட்டை புடியோ தம்பி என்ன கொண்டு போவா?
விழா விழா
தம்பி சுட்ட புடிப்பா. மாடு வெட்டி விடுது. என்ன அண்ணன் காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டாரா? ஒண்ணும் புரியலையே. கட்டப்போட வர்றாரு அண்ணே. சிக்னல் சீக்கிரமா இருக்கு. வாழ்த்துக்கள். பள்ளத்தூர் என் திருநாவுக்கரசு வாண்டார் மாடு உச்சாணி பாஸ்கர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேன் டைனிங் டேபிள் தான். ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் தாங்க வருவீங்க? ஒரு ஆள் பிடி போக போக எல்லை கொடுப்போம். முடிஞ்சா ஒரு ஆள் பிடிச்சிக்க. ஒரு ஆள் ஆனா எல்லை கொடுப்பேன். திருவருகுளம் பிரபு மாடு. அழகுடா அழகு அழகா பாரியா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்க. அழகுடா அற்புதம் சூப்பர் மாடு. இன்னைக்கு எல்லாம் இல்ல மாடு ஒருத்த மாடு மாடு வெற்றி போகிறார் மாடு. நாட்டா மாடுகள் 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 மாடுகள். அந்த எம்எஸ் பேக்கரி மாடு பாரு, எட்டு போட்டு ஏழு போட்டு போகுது. போ கட்டையில ஒரு ஆள் போ. சூப்பர் மாடு, நல்ல முயற்சி. எண்பத்தி எட்டு வாழ்த்துக்கள். மாடு ஒருத்த மாடு மாடு வெட்டி போயிடுது. அடுத்து ஆனா கத்தின விழாக்குள்ள பரிசு போட சொல்றாங்க. பரிசு இல்ல. ஆனா கோச்சுக்க பரிசு இல்ல, பேர் ஆகி கூட சொல்றாங்க. போ கருப்பர் கோவில் தேங்காய் கடை குமார் அவர்களுக்கு வந்த மாடு. ஒரு ஃபேனு அழகுடா. துப்பாக்கி பாத்திருக்கீங்களா?
அடுத்தது
பாத்தீங்க மாடு போகிற மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது.
அடுத்தது விரைவா
கார்த்திக் சார்பாக அம்மன் கேபிள் சார்பாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி சந்தனம் பிரதேச மாடு. நல்லா போய் தொட்டு போக கூடாது. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
பரிசு இல்ல. மேலூருக்கு அஞ்சாவது குருஸ் ராஜேஷ் அம்பட்டார் மாடு கல்லாலகுடியம் குமரேச தொண்டமான் பைனான்ஸ் சார்பாக வந்த மாடு மாட்டின் பேர் கருப்பன். பரிசு இல்ல. மேலூருக்கு அஞ்சாவது குருஸ் ராஜேஷ் அம்பட்டார் மாடு கல்லாலகுடியம் குமரேச தொண்டமான் பைனான்ஸ் சார்பாக மாட்டின் பேர் கருப்பன். இங்க வா, பரிசு இல்லப்பா, பரிசு இல்ல. என்னையே அப்படி பண்றீங்க?
சங்கர் சேர் போடு.
மாடு வெட்டி போடுது.
சங்கர் சேர் நாள எடுத்துருவோம்.
ஒரு ஆள் படி, ஒரு ஃபேன். ஏ தம்பி தம்பி பக்கத்துண்டு போப்பா.
ஹலோ தம்பி வாலண்டியர் இங்க பாரு, அந்த பாரு பேருக்காடு பூரா எப்படி இருக்கான் பாரு. அடி அடியா இறங்க சொல்லியா கீழே
ஆளை பாரு, எவ்வளவு பேர் இருக்காங்க. அற்புதம். மாடு வெட்டி போடுது.
போடா இங்க பாரு, அந்த பேருக்காடுல இருக்கவங்க அடிக்க சொல்லு. மாப்பிள போங்க இங்க போய் அதை இறக்கி வருங்க.
கலெக்ஷன் பாரு, மாட்டு சார் பாரு. பாரு பள்ளத்து விடுதி அண்ணாதுரை வாண்டூருக்கு அந்த மாடு வீரசிங்க நாட்டை சேர்ந்து வீரம்பட்டி பாண்டி படம் கொண்டார் மாடு.
தம்பி பரிசு
மாடு ஒட்டு மாடு, மாடு ஒட்டுப்படி டேபிள் ஃபேன்.
பள்ளத்து பட்டி
லெப்ட்ல பாரு சார் சொல்லிருக்காரு.
ஆடு
லெப்ட்ல பாரு. கள்ளத்தூருக்கு அண்ணாதுரை வாண்டாருக்கு வந்த மாடு தொண்டமநல்லூர் கீழப்பட்டி கருப்பா தாங்கி பிரிவர் நினைவாக முருகேசர் ராங்கி பிரிவர் மாடு ராமகுட்டி. ராமகுட்டிக்கு ஒரு ஸ்டேபிள் ஃபேன் மாடு வெட்டி போடுது. பாண்டி மாடு மாட்டின் பெயர் ரோலக்ஸ். ஒரு டைனிங் டேபிள் நாட்டார்கள் சார்பாக ரோலக்ஸ். வேமா வேமா அழகுடா அற்புதம். அடடடடடடடடா. ரோலக்ஸ் தான் சொல்லுவியா, ரோலக்ஸ் தான் சொல்லுவோம். மிரட்டிட்டு போயிட்டா மாடு. மாடு வெட்டி விடுது. தொட்டுப்பார் ஒரு ஆளு டிமிக்கி டிமிக்கி டிமிக்கிடாயா. சிட்டுக்கிறீனாலும் சிட்டுக்கிறீடாயா. அது என்னங்க பேர்லாம் திணிசு திணிசா இருக்கிறீங்க மெண்டலா. அப்புறம் கிறுக்கு போய மெண்டல் மாதிரி பாருமோ.
வெளியில போ, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
பாத்துக்கலாம். ஒரு டைனிங் டேபிள் போலு போலு.
மாட்டுக்காரரே தள்ளி போயா முன்னாடி நிக்காத.
ஆளடா மெண்டலே பிடிக்கிறான் அவரை பாப்பா பிடிச்சிருவா. நல்லா பிடிக்கல மெண்டலே அடக்கி விட்டாங்க தம்பி. வா வா வா. வீட பாருங்க, அழகான மாடு, அறிவான மாடு. சிவகங்கை மாவட்டம் மேல வண்ணாரிப்பு வர்சித்து மாடு. விட்டு விட்டு பிடிக்க கூடாது, நல்லா பிடிக்கணும். மாடு ஒருத்த மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ் அந்த மாடு டி ஆண்டவன் குரு கழு குரு ராக்கி கோவில் மாடு குட்டை. அந்த குட்டைக்கு ஒரு ஃபேன் நாட்டார்கள் சார்பாக ஆலங்காடு கிராமத்து சார்பாக அந்த மாடு டி என் ஐம்பத்தி அஞ்சு ஆண்டவர் குரு கழு குரு ராக்கி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன். வடவாளன் ஜீமை கண்டகாரம்பட்டி முத்துக்குமார் பிரகாஷ் பிரகாஷ் மாடு தங்கம் மாடு தங்கம் தாங்க. சூப்பர் மாடு. எஸ் சி பிரகாஷ் மாடு கட்டாம்பட்டி அர்ஜுனன் கோப்பனாருக்கு வந்த மாடு. ஒரு ஃபேனு. ஏமா சின்ன மாடு பெரிய மாடு கல்லாலங்குடிகள் ஆடா முத்துமாடு பிரம்மாண்ட முறை தெரியும் நடந்துருக்கு.
தம்பி வேகமா நவீன அந்த பக்கம் காட்ட வர சொல்லுங்க.
அழகுடா மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
நல்லா போய்க்கிருக்கு.
அடுத்த இந்த பரிசு இல்ல, பரிசு இல்ல.
மீனாட்சிக்கு பரிசு விழாக்கள் உத்தரவு, என்ன கோச்சுக்காதீங்க.
போ போடா,
அழகுடா சூப்பர் மாடுங்க.
போ போ.
அழகுடா அடடடடடா கட்ட கட்ட தூக்கிங்க. பாப்பா
ஆளு
பாப்பா அழகுடா, விட்டு விட்டு பிடிக்காத. அட ஏன்னா அது அவுத்துற. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு மாடு வருது, ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. ரெண்டு மாடு கொடுக்குற பரிசு, ரெண்டு மாட்டுமே பரிசு.
ஏன்பா வந்தவங்க விரட்டி விடுறீங்க?
அந்த மாடு வெற்றி பெற்றது.
தம்பிடா இங்க பாரு, டேய் அங்க பாருங்க, கமிட்டி பாருங்க, அங்க பாரு ஆள, அங்க பாரு ஆள, உள்ள பாரு ஆள.
தம்பம்பட்டி பொன்னையா மாடு வெற்றி பெற்றது. மேலாக்கூருக்கு ராமநகர் கூப்பனார் பிரதேஷ் அவர்களுக்கு அந்த மாடு புதுக்கோட்டை மருது பார்த்து நினைவு மாடு.
வெட்டியா வெட்டியா. டேய் நீ தம்பி போடா,
போப்பா தொப்பி அண்ணா போன
வெள்ள போ, கை அறுத்து விடு,
போப்பா அண்ணா சுருட்ட அண்ணா போன. இங்க பாருங்க, இப்படி பண்ணா எங்கடியா போர் வாசிக்கிறது.
வேண்டாம் விடு. ஏய் மாட்டுக்கு பரிசு போட மாட்டேன், தள்ளி போ.
மேலாத்திற்கு ராமநாதர் கோப்பனார் பிரஸ் அவருக்கு அந்த மாடு புதுக்கோட்டை மருது பஸ் பார்த்திபன் நினைவு மாடு. ஆமா முப்பது கிலோமீட்டர் கை இருக்கு போ. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்லா கயிறு அவுத்து பேசினேன். பொன்வீரா தீத்தப்பன் கண்டியர் மாடு. மாட்டின் பெயர், மாட்டின் பெயர் என்ன தெரியுமா? பாயும் புள்ளி. பாத்துருவோம் பாயான.
மாட்டை ஓட்டிட்டு வாப்பா, மாட்டை
வேமா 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 கொண்டானே. ஏய் அண்ணே அண்ணே இங்க ஏய் இந்த போன
டேய் தம்பி நீ வெளில போடா. ஏய்
மாடு படி தண்ணீர் பால் விடுங்க. சத்தியமங்கலம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பொன்வீரா தீர்த்தப்பன் கண்டியர் மாடு பாயும் புள்ளி.
மாடு தண்ணி தண்ணி கிடக்கிற மாதிரி தண்ணி கிடக்க.
அழகுடா பாய் முடியல சொல்லுங்க. பாய்யா பாய்யா பாய் முடியாதா? மாடு வெட்டி படுது. மாடு எல்லாம் சுத்துங்க.
மாடு வெட்டி வெட்டுறது, மாடு புடிச்சு போப்பா.
இல்ல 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 மொழி இல்ல மாட்டுக்காரங்க சுத்துறாங்க. ஆனா வெளில போகப்பா. முட்டை முட்டை விடு முட்டை. சீட்டு வரல, மூக்காங்கிற அவுக்கல. அழகுடா சூப்பர் மாடு. ஆனா சீட்டு வரல போச்சு, மாடு வெட்டி போடுது. ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு ஆளு ஒரு ஆளு. புதுக்கோட்டை மாவட்டம் மாமன்ற உறுப்பினர் சுப செந்திலுக்கு அந்த மாதிரியா, சுப செந்தில்குமாருக்கு அந்த மாதிரி மாடு ஒருத்த மாடு ஆறு வெற்றி பெற்றது. மகரஜோதி பசு ஓனர் ஆர் மெய்யப்பனுக்கு வந்த மாடு. பள்ளத்திற்கு மகரஜோதி பசு ஓனர் மெய்யப்பன் அவருக்கு வந்த மாடு. கமகர் ஐயப்பன் மாடு சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. எம் ஜி தர்மராஜ் பிள்ளையின் வேதா. தம்பி தம்பி தொட்டு போக கூடாது.
கீழே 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 போங்க, கீழே போங்க, கீழே போங்க.
தொட்டு பத்தாயிரம் தொட்டு போட செல்லாது. இங்க வந்து புடி, விட்டு விட்டு பிடிக்க கூடாது. விட்டு விட்டு பிடிக்கிற தொட்டு போட செல்லாது. அழகுடா சூப்பர் மாடு சில்லத்தூர் மாடு கேட்டு குரு தர்மராஜ் பிள்ளை மாடு வெற்றி பெற்றது. உருமர் மாடுப்பா. ஆலங்குடி எஸ்பிடி செங்கோல் நகர துணை செயலாளருக்கு வந்த மாடு வாண்டான் நினைவாக உருமர் மாடுப்பா. ஒரு பிடிப்பாங்க பிடிப்பாங்க, நீ போ. அழகுடா நொறுக்குடா, உருமராக போறாரியா, உருமர் உருமிட்டே போறாரு. மாடு ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது. நன்றிண்ணே. நேதாஜி வீர விளையாட்டு பேரவை திருச்சி ஜெயில் தெரி கௌதம் மாடு. ஆனா பரிசு கிடையாது, பிளீஸ் நான் போனேன்.
வெளியில போனா பேர் சொல்ல, பேர் சொல்லாதப்பா, பேர் சொல்லாத, வெளியில போங்க.
பரிசு இல்ல, பரிசு என்னன்னே இப்படி பண்றீங்க? பேரான மாடுங்க. சே எல்லாம் இப்படி போனேன். அழகுடா சூப்பர் மாடு. மூக்க கேட போகுதுப்பா மாடு. வேட்டாட்டு விநாயகா கோயில் மாடு விநாயகா. ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்களை வருக வருக வரவேற்கின்ற விழாக்கள் சார்பாக சிக்கப்பட்டு ஈட்டி மூர்த்தி தொண்டைமானுக்கு வந்த மாடு செங்கவள நாடு செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை கரும்பிரான் கோட்டை வீர விளையாட்டு வீர விளையாட்டு வீர விநாயகா கோவில் மாடு விநாயகா.
வெளியில போங்கப்பா. பேர் சொல்லாத, பேர் சொல்லாண்ணா, பேர் சொல்ல.
அண்ணே அண்ணே போனேன்.
வெளியில போங்க,
அண்ணா பரிசு இல்லையாம்ண்ணே, நான் என்ன பண்றது?
வெளியில போங்க, வெளியில போங்க, வெளியில போப்பா.
வெளியில போப்பா. அழகுடா சூப்பர் மாடியா. விநாயகர் தான் செல்லுங்கயா. ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது. கோபால் சேதுரார் அவர்களுக்கு வந்த மாடு ஒரு ஃபேன். பள்ளத்தை விட்டு கோபால் சேதுரார் அவர்களுக்கு வந்த மாடு ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா துப்பாக்கி மாதிரி போய் வீரரை கொண்டுகிட்டு வீரரை வெற்றி பெற்றார். வெம்மணி வீர நினைவாக சீராளன் விசுரார் மாடுப்பா. ஆனா என்ன எல்லாம் கொண்டு போட பிளீஸ், பரிசு கிடையாது. அவ்வளவுதானே.
கிராம
சொத்து
டாடா
போகிறா. அழகா வாய்ப்பே இல்லை.
ஒரு டாடா
செல்லாது செல்லாது செல்லாது, மொட்டை செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. ஆர் ஆர் குணா மாடுப்பா. ஒரு டேபிள் ஃபேன் நாட்டார்கள் சார்பாக. அழகுடா மாலையே டிசைன் டிசைனா இருக்கியா. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சாலக்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஆனா எல்லை கொண்டு போனேன் பிளீஸ்னே. வேலாச்சல் டீம் கொஞ்சம் எல்லை கொண்டு போனேன். ஒரு ஆள் ஒரு ஆள் வேமா வேமா. அழகுடா என்னது ஒரு ஆள் மாடு பிடிக்க மாட்டேங்கிறியா? கிட்டவாயா மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. கிட்டாரி நினைவாக கூட்டோப்பர் செல்வராஜ் முனியதிரியர் மாடுப்பா. கல்லளங்குடி அறிவழகன் கோகில ஆடியோ சார்பாக வந்த மாடு.
தம்பி வெளியில போயிடல.
வெளில போ வெளில போ. ஒரு டேபிள் ஃபேன். அண்ணே போப்பா. அழகுடா அற்புதம் நல்லா பிடிச்சிருக்க. விட்டேனா போச்சு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அந்த பேட்டை கலைக்கு ஒரு டைனிங் டேபிள்.
வேகமா வேகமா அவுத்துருங்க, வேகமா அவுத்துருங்க, வேகமா.
என்ன பண்றது? பரவாயில்ல பரவாயில்ல. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.